வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vaanga Samaikalaam Jothi's Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாள்பட்ட சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு ஆரோக்கியமான தூதுவளை துவையல் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து ரெண்டையும் வறுத்து எடுத்துக்கலாம். அது கூட பார்த்திங்கனாக்கா ரெண்டு காஞ்ச மிளகாய் இப்போ சேர்த்துக்கிறேன். அதுக்கும் பிறகு ஒரு நாலஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். அதுக்கும் பிறகு சின்னதாக இஞ்சி துண்டு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு தூதுவளை சேர்த்துக்கலாம். தூதுவளையில் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த இலை, காம்பு இதெல்லாம் வந்து நிறையா முள் இருக்கும். அந்த காம்பு பகுதியில் வந்து கட் பண்ணிவிட்டு இலையை வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. வதக்கினதுக்கு பிறகு இப்போ கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவலும் வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து இப்போ நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வதக்கி எடுத்ததுக்கு பிறகு இதை ஆற வச்சு ஆறுனதுக்கு பிறகு இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. மிக்சி ஜாரில் மாற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா தாளிக்கெல்லாம் தேவையில்லை, அப்படியே வந்து நம்ம வந்து வச்சு சாப்பிட்லாம். இது வந்து சுடுசாதத்துக்கு கூட கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பிசைஞ்சு அப்படியே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். சுடுசாதத்தில் வந்து சாப்பிட்றப்ப நமக்கு வந்து சளி, இருமல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து நமக்கு வந்து சரியாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இட்லி, தோசை இதுகளுக்கு கூட வச்சு கூட நம்ம வந்து சாப்பிட்லாம். ரசம் சாதம், சாம்பார் சாதம் இதுகளுக்கு கூட நம்ம வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து இந்த தூதுவளை துவையலை வந்து நம்ம வந்து அடிக்கடி வந்து நம்ம சேர்த்துக்கிறதுனால நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு கிடைக்குங்க. சளி இருக்கிறப்ப தான் வந்து இதை வந்து சாப்பிட்ணுன்னு கிடையாது. எப்போ வந்து நமக்கு வந்து தூதுவளை கிடைக்குதோ அப்போல்லாம் வாங்கி இது மாதிரி ஒரு துவையலை செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம வந்து சாப்பிட்லாம். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா தேங்காய், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் வந்து சேர்த்துருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடச்சி நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமும் கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை முழுசாக பார்த்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆரோக்கிய சமையலோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.